ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுடைய குண இயல்புகள், அதற்குண்டான பரிகாரம், வழிபாடை பற்றி பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம். இது முதல் பாதம் சிம்ம ராசியில் உள்ளது. மற்ற 3 பாதங்கள் கன்னி ராசியில் உள்ளது. உத்திர நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம் இருக்கக்கூடிய சிம்ம வீட்டின் அதிபதி சூரியன். அதனுடைய 3 பாதங்கள், அதாவது 2, 3, 4, இந்த 3 பாதங்கள் கன்னி ராசியில் இருப்பதால் அதனுடைய அதிபதி புதன். பொதுவாகவே உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இனிமையாக பேசுவாங்க. கல்வியில் நாட்டம், அழகான முக அமைப்பு, முன்கோபம் இருக்கும், உண்மையை பேசுவாங்க. அடிக்கடி குளிப்பதில் இஷ்டமாக இருக்கும். தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். அவர்களுடைய நடை மிகவும் கம்பீரமாக அழகாக இருக்கும். பிறருக்கு உதவும் இயல்புடையவர்கள். செய்த உதவியை என்னைக்கு மறக்க மாட்டாங்க. வாக்குறுதியை நிறைவேற்றும் குணம் கொண்டவர்கள். உடல் நலத்தில் மீது அக்கறை இருக்காது. உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பொதுவான உத்திர நட்சத்திரத்தின் குணங்கள் இருக்கும். உடன் இந்த சிறப்பு குணங்களும் இருக்கும். இனிமையாக பேசுவார்கள், உயர்ந்த குணம், உணர்ச்சி வசப்படுவாங்க, மனதில் தூய்மை உடையவர்கள். தீய குணம் அவர்கிட்ட அண்டவே அண்டாது. உறவுகள் மேல் அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். உத்திர நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சேமிப்பில் வல்லவர்கள். பிறருக்கு உதவும் மனப்பான்மை இருக்கும். கவனக்குறைவால் எங்கேயாவது எதையாவது வச்சுட்டு தேடுவாங்க. பொறுமை இருக்காது. எப்பயும் மனசு அலப்பாய்ச்சிட்டே இருக்கும். சுயநலம் உடையவர்கள். உத்திர நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வெற்றிக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள். நேர்மையாக இருப்பாங்க. கால்நடைகளால் லாபம் அடைவார்கள். ஆணவம் இருக்கும். ஆச்சாரமுடைய தனிமையை விரும்புவார்கள். உத்திர நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல உழைப்பு அவர்களுடைய இஷ்டமானது. செய்த உதவியை மறக்க மாட்டாங்க. மற்றவர்களை மதிக்கக்கூடியவர்கள். பெருந்தன்மையான குணமுடையவர்கள். உத்திர நட்சத்திரத்தின் விலங்கு எருது, பக்ஷின்னா கிழுவை, மரம் அலரி, ரெஜ்ஜு அப்படின்னா வயிறு தான், நாடி பார்சவ நாடின்னுவாங்க, கணம் மனுஷ கணம். உத்திர நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா கர்ப்பதானம், அதாவது இந்த குழந்தை பாக்கியம் இருக்கு இல்லையா, அந்த முதல் இரவு அது நடத்தலாம். பூ முடிக்கிறது, சீமந்தம் பண்ணுறது, குழந்தைக்கு முத முத அன்னம் ஊட்டுறது, உபநயனம், அதாவது இந்த பிராமின்ஸ் எல்லாம், பிராமின்ஸ் ஆச்சாரியர் இவங்கெல்லாம் வந்து பூணூல் போட்டுப்பாங்க. அது விவாகம் பண்ணுறது, காது குத்து ஃபங்க்ஷன், வித்யாரம்பம், அதாவது கல்வி கற்று முதல் முதல் ஆரம்பிக்கிறோம் இல்லையா 3 வயது குழந்தைக்கு, அது வேத அபியாசம், வேதம் கற்றுக் கொடுக்கறதுக்கு, ஆபரணம் இதெல்லாம் வாங்குறதுக்கும், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், விதை விதைக்கிறது, தெய்வ பிரதிஷ்டைக்கு பண்ணலாம், திருமாங்கல்யம் பண்ணுறது, கடல் பிரயாணம், இதெல்லாம் வந்து இந்த உத்திர நட்சத்திரத்தில் பண்ணலாம். உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இந்த 3 நட்சத்திரங்களும் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் ஒரு ஜாதகத்தில் கெட்டிடக்கூடாது. அதாவது சனி, ராகு, கேது நீச்சமாகக்கூடாது. இந்த பாவ கிரகங்களோட சேரும் பொழுது சூரியனே அரை பாவர் தான் இருந்தாலும் கிரகண தோஷத்தை கொடுக்கக்கூடியவங்க ராகு கேது. சனியோடு சேர்ந்தால் கூட பிரச்சனை தான். ஏன்னா சூரியன் பலம் குன்றி போவார். ஆகையினால் இந்த சூரியன் பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க ஆற்றலோடு செயல்படணும். எல்லாருடைய ஜாதகத்துலேயும் சூரியன் கெடாமல் இருக்கிறது நல்லது. அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு வழிபாடு பண்ணுறது, காப்பர் அந்த குருமாத்து மாதிரி வாங்கி கைகளில் போட்டுக்கலாம், அது ரொம்ப விசேஷம். தானியம்னு சொல்லக்கூடிய கோதுமை வாங்கி தானம் பண்ணுறது ஏழை எளியவர்களுக்கு, தந்தையை வணங்குவது, தந்தை வயதில் இருக்கக்கூடியவர்களை வணங்குவது, அவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெறுவது, எல்லாவற்றுக்கும் மேலாக திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவது மிகவும் விசேஷமானது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு திருவண்ணாமலை. ஆக சூரியன் என்றாலே திருவண்ணாமலை. சிவனை வழிபடுவது, பிரதோஷ காலங்களில் கரும்புச்சாறு வாங்கி கொடுத்து பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் சென்று வழிபடுவது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.